தூத்துக்குடியில் தனியார் பேருந்துகளுக்கு ஆதரவாக அரசு போக்குவரத்து துறை அதிகாரிகள் செயல்படுவதாக புகார்கள் கடந்த ஒரு வருடமாக இருந்த வண்ணம் உள்ளன. சிறு சிறு கிராமங்களை ஒன்றிணைக்கும் அளவில் அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த அரசு பேருந்துகளை அதிகாரிகள் அதாவது அதிகாரிகள் நிறுத்தம் செய்துவிட்டு வேறு இடங்களுக்கு அந்த பேருந்தை அனுப்பிவிடுகிறார்கள். இதை பற்றி அதிகாரிகளிடம் விசாரித்த போது பேருந்துகளில் பேருந்து நாங்கள் செயல்படுத்துகின்ற போது கிராமங்களில் சரியான வருவாய் ஈட்டவில்லை என்று அவர்கள் அதை ஒரு இதாக சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட பேருந்துகளை மதுரை, திருச்சி என நெடுந்தூர பயணத்துக்கு அனுப்பிவிடுவதாக கிராம மக்கள் கூறுகின்றனர். அரசு போக்குவரத்துறை அதிகாரிகள் வருமானத்துக்காக கிராமங்களில் வரும் பஸ்களை நெடுந்தூரத்துக்கு அனுப்புவது காரணம் என்ன? தனியார் பேருந்துகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறாள் என ஓட்டப்பிடாரம் புதியமுத்தூர் பொதுமக்கள் குற்றச்சாட்டு. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. பேருந்துகளை வேறு மாற்றுப்பாதையில் செல்வதால் பள்ளி கல்லூரி மாணவிகள் மிகவும் சிரமமாக இருக்கிறது என கிராம மக்கள் வேதனை. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கின்ற கோரிக்கை. பாருங்கள், பாடசாலை செல்லும் பள்ளிக்கு செல்லும் மாணவர்களை சில அரசு பேருந்துகள் ஏற்றாமலே சென்று விடுகிறது. இது பள்ளி படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு வெறுப்பூட்டும் செயலை ஏற்படுத்தும். ஆதலால் மாணவர்களுடைய வருங்கால மாணவருடைய நலன் கருதி நடவடிக்கை எடுக்க தூத்துக்குடி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். வணக்கம்.